வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்களே வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இப்போ சப்போர்ட் பண்ணுச்சுன்னா super thanks or join button இருக்குது, எப்படி வேணால் சப்போர்ட் பண்ணலாம். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து சிதம்பரம், புவனகிரி இங்கெல்லாம் பாத யாத்திரை போயிட்டுருக்காரு. போட்டு திமுக வெளுத்து தள்ளுறாரு. ஏன்னா ஊழல் கட்சி, அதனால உங்களுக்கு எந்த வித பிரயோஜனம் இல்லை. இப்போ பாருங்கள், உதயநிதி பையனை கொண்டு வந்து மாநாட்டில் நிப்பாட்ட வச்சுட்டாங்க. அங்கே யாரை காசை கொண்டு வந்து கூப்பிட்டு வந்தால் இடத்துல சேர் பூரா காலி, வந்தவங்க பூரா சீட் ஆடுறான், படுத்துங்கிறான், டான்ஸு பழைய காலம் மாதிரி. அந்த தீர்மானம் நிறைவேற்றினா பார்த்தா அதெல்லாம் சொதப்பல் தீர்மானம், பழைய காலத்து இது ஒன்றுமே இல்லை. அதில் தனி நாடுமா இனிமேல்லாம் இது அடுத்தாப்புல தனி நாடுங்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ஒரு செக் வச்சுருக்காரு அமித்ஷா. பர்மனெண்ட்டு உள்ளே போகிற மாதிரிலாம் பண்ணிடுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை. அது போக 2Gயில் இப்போது ஆடியோ விட்டே இருக்கார். கனிமொழி அரசுக்கு என்ன வரும் தெரியும். ஏன்னா திருப்பி முதல்ல இருந்து கேஸ் இன்னும் 10 வருஷம் ஆயிடும். அதனால் வேறு ஒரு ட்ராக்கில் கொண்டு போயிடும். கொண்டு போய் அதோட மெர்ஜ் பண்ணி எதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. ஒன்று இந்த மாதிரி 2G கேஸில் வந்து அப் டு ஸ்டாலின் முடியுமே வருங்கிறாங்க, சரிங்களா? அதனால் இது வந்து அமித்ஷா க்ளீனாக ஸ்கெட்சு போட்டிருப்பாங்க. பிப்ரவரிலேருந்து பாருங்கள், நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அதை டேட்டு கொடுத்து விசாரிக்க போகிறார். பொன்முடி சிறை செல்வது உறுதி. இப்போ வெளியில் இருக்கார், அவ்வளோதான். அந்த அவங்க அந்த அப்ளை பண்ணி தளர்வு வாங்கியிருக்காங்க, அவ்வளோதான். பட் அவங்க விசாரித்து இந்த ஹைகோர்ட்டை விசாரித்து புரிக்கப்பட்டாங்கன்னா நேரடியாக பொன்முடி மனைவி அவ்வளோதான். அந்த 50 லட்சத்தை கட்ட போனாங்கன்னா அதே சோர்ஸ்ன்னு கேட்பாங்க. இல்லாட்டி 6 மாதம் கூட சேர்த்து அந்த இதை அனுபவிக்கணும் ஜெயிலில். இதுதான் இந்த நிலைமை. இன்னும் வரிசையாக ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி வரப்போகுது. இவங்க என்னென்னா, இது எப்படியும் இந்த பிரயோஜனம் திமுக இதில் வந்து யார் வரக்கூடாதுன்னு தெரியுமான்னு ஸ்டாலின் சொன்னார், தெரியுங்களா உங்களுக்கெல்லாம்? மோடியை குறிப்பிட்டிருந்தார். இப்போ என்ன ஆகி போச்சு? இது கூட்டணி தான் இருக்கும், ஆனால் நான் சீட்டு கொடுக்க போகிறதில்ல மம்தா. பஞ்சாபில் இந்த காங்கிரஸ் கோல்மால்னால அங்கே ஆம் ஆத்மி வந்துட்டான் டெல்லிக்கு அடுத்து. அங்கே பஞ்சாப் 13 MP இருக்காமல் அது நாங்களே நிற்க போகிறோம். அங்கே மான்ற சீஃப் மினிஸ்டர் அந்த கெஜ்ரிவால் கட்சியில் சொல்லிட்டு அப்படி. ஸோ கூட்டணியில் தான் இருக்கும் இந்த சட்டை வெந்துங்கிற மாதிரி. ஆனால் நாங்கள் ஒன்றும் சீட்டு தர மாட்டோம். என்னென்னா முஸ்லீம் ஓட்டுகள் வந்து வராது காங்கிரஸ் கொடுத்தா. நாங்கள் 2 பேரும் எதிரி. இப்போது கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் எதிர் எதிர், அவங்க ஒன்று சேர முடியுமா? முடியாது. அந்த கதை தான். ஏன்னா கம்யூனிஸ்ட்டை அடித்து தான் அதில் இருக்கவங்களாம் வந்து தான் மம்தா வளர்ந்துருக்கு. அப்படி காங்கிரஸும் வெளில வந்து. ஸோ இந்த மாதிரி அங்கங்கே பிரச்சனை இருக்குது. இப்போ போன தடவை தப்பி தவறி ராகுலை பிரதம மந்திரின்னு சொன்ன அப்படி ஸ்டாலின். இப்போ சோனியா வந்து பார்க்குறாங்க, இப்போ தான் வாய் திறப்பு அப்படின்னு. இப்போ வாய் திறப்பு அப்படியே இல்லை திறக்காமல் இருக்கே போகிறாரா ஸ்டாலின், அது தெரியாது, பார்ப்போம். ஆனால் யாராக இருந்தாலும் மோடிக்கு அகேன்ஸ்ட் யாருமே இல்லைன்றதான் கலை யதார்த்தம். நீ ராகுலை சொன்னாலும் சரி, யாரை சொன்னாலும் சரி, சொல்லாமல் இருந்தாலும் சரி, ஒன்றும் வேக போகிறதில்ல. இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த 3 அந்த ராஜஸ்தான் இதெல்லாம் வந்தது இல்லைங்களா, அந்த 3 ஸ்டேட் வந்தது.
எலெக்ஷன் வின் பண்ணாங்க பிஜேபி, அதுலேயே முடிஞ்சு போச்சு. ஒன்றியெல்லாம் மாதிரி பாரதங்கிற அப்படி ஸ்டாலினை பத்தாத்துக்கு ராமர் கோயில் லட்ச லட்சம் பேராக டெய்லி போக ஆரம்பிச்சிட்டோம். தமிழகத்துலையும் போக ஆரம்பிப்பாங்க, வேர்ல்டுலேருந்தே வர ஆரம்பிப்பாங்க. அது 25,000 கோடி சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய ஸ்டேட்டாக மாறப்போகுது ஊபிக்கு மட்டும். அதை தான் என்ன சொல்கிறாரு, அந்த ஒரு கோயில் கொடுக்குறதுல இங்கே எல்லா கோயில் இருக்குல்ல, 400 கோயில் பக்கம். ஏன் டூரிசம் பாட்டாகினா 2 லட்சம் கோடி கிடைக்கும்ல, 2 லட்சம் கோடி வருஷத்துக்கு, உங்கள் 8 லட்சம் கோடி கடன் தீரும்ல. அதெல்லாம் செய்யாத, ஊர்கொள்ளையை அடிச்சுட்டு குடும்பத்தை பார்த்துட்டு உட்காந்துன்னுங்கன்றது சூடாக கொடுக்குறாரு. இதுதான் தெரிஞ்ச விஷயம். அது ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஜனங்களுக்கு புரியணும், முக்கியமாக இந்துக்களுக்கு. அது புரியலைன்னா ஒரு தலைமுறை சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான் நம்ம வாயால். கடைசியில் இன்னும் ஒரு படிக்கிறதுக்கு கூடி இதெல்லாம் போயிடும். இப்போ நல்ல வேளை நீட்டில் வந்து ஏழை மாணவர்லாம் வர்றான். இவன் ஏன் துடிக்கிறான்? வச்சிருக்க காலேஜில் சம்பாதிக்க முடியல. இப்போ அந்த குப்பையில் போயிடுச்சு அந்த மாநாட்டில் நீட்டுக்கு கையெழுத்து வாங்கினதெல்லாம். அப்புறம் இந்த மாதிரி லட்சணங்களில் போயிட்டுருக்கு, அவலமான நிலையிலாச்சு. அப்புறம் இவர் பல்லுப்படாமன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த ஸ்டாலினை புதுசாக பேட்டி எடுத்ததை. அதுக்கு இந்த இந்து ஸ்ரீராம்ங்கிறது அந்த சொந்தக்கார பொண்ணை தான் தயாநிதிக்கு கொடுத்துருக்குது எம்பிக்கு. இந்து ராமும் வேற ஒரு முஸ்லீம் நபரும் பத்திரிகையாளரும் சரி போராட்டம் பண்ணுறாங்க. அது கலாகாலத்துக்கு போச்சு, ஒன்றும் இல்லை ஆச்சுங்களா. அது வந்து உதயநிதி சொன்னனையும் இவன் சில பேர் சேர்ந்துக்கிறான். சோகால்டு திராவிடியன் சொம்பு, திராவிடியன் ஸ்டாக்ஸோட பத்திரிகையாளர் மாதிரி இங்கே போட்டிருக்கான். அது ஃபெயிலியர் தான் அட்டர். அதனால் ஒன்றும் இதாக போகிறதில்ல. இவர் வாட்டு பாத யாத்திரை போயிட்டுருக்காரு. அதாவது இவன் நினச்சிட்டு இருக்கான் விஜயகாந்த் பண்ண மாதிரி எதாவது பண்ண முடியுமான்னு திமுக நினைக்கிறான். அது ஒரு கால் நடக்காது. 2 ஐபிஎஸ்னால கதையை முடிய போகுதுங்க. ஏடிஎம்கே 15% ஓட்டு தான்றாங்க. அது என்ன லெவலில் வரப்போகுதுன்னு தெரியாது. இந்த கதையில் கொண்டு வந்து திமுக தள்ள போகிறாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறமா கூட இருக்கலாம். ஸோ களம் ஃப்ரீ ஹிட்டு தான் 26க்கு. அதுதான் வழி பண்ண போகிற அமித்ஷா. அதுக்கான எல்லாம் ரெடியாக இருக்குது. எல்லாம் இப்போ எலெக்ஷன் டேட்டு இப்போ முன்னாடியே ஆரம்பிச்சிடும். இதெல்லாமே இவங்க பண்ண வேண்டாம், அதுக்கெல்லாம் இருக்கிற ஃபைல் பூரா அப்படி இப்படி நகரும் எலெக்ஷன் டேட்டில் இந்த ஏஜென்சி மூலிமா. ஏன்னா இவங்க ஒன்றும் யோக்கியர் இல்லையே, பண்ண ஃபைல் அப்படி நகரும். இவர் வந்து இந்த விட வேண்டிய ஃபைலெல்லாம் விட்டுருவார் வெளியில் நம்மளை. அதுக்கப்புறம் இப்போ மாட்ட வேண்டிய ஆள் ஒன் பை ஒன்னாக அவர் நீதிபதி பார்த்துப்பார். அது வரத்தான் போகுது, அப்பேரா போகிறாங்க போக போகிறோம். இதுக்கு எலெக்ஷன் டேட்டு எலெக்ஷன் வரத்துக்கும் சம்மந்தம் இல்லை. நெருக்கம் ஆக ஆக பெரிய பூகமே வெடிக்குன்றாங்க. ஸோ மொத்தத்தில் திமுக காலி.
இது அப்போ நடக்கும்போது தெரியும் ஆஹா அப்படின்னு. ஏன்னா அவருக்கு எதுவுமே தெரிலங்கிறாங்க. ஒன்றுமே நிகழ்ச்சி யாரும் சொல்கிறதுல ஒன்றும் தெரியாது. குடும்ப ஆட்சின்னா குடும்பத்துக்கு கண்ட்ரோலில் போனால் முதல்வர்னால வேலை செய்ய முடியாது. ஒன்றும் இல்லை, கருணாநிதி மகன் வந்து அந்த துன்புறுத்தினாங்க வேலை சேர்ந்த பொண்ணு படிப்புக்காக தலித் சமுதாயத்தில் சூடு வச்சாங்கன்னா கடைசியில் அவங்க தலைமறை ஆகிட்டான். ஏன் தலைமறை ஆகணும்? இவங்க போய் கருணாநிதி அந்த எம்எல்ஏ சஸ்பெண்ட் பண்ணுற பாரு, ரெண்டு பேரையும் மகனையும் மருமகனையும் ஜெயிலுக்கு போக சொல்ல அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லணும்ல, அதையும் சொல்ல. அட்லீஸ்ட் உதவியாக சொல்லியிருக்கலாம், அதுவும் சொல்ல. இன்னும் ஸ்டெப் எடுக்கலை அப்படின்னு வருத்தம் தான் எல்லோரும் அந்த ஆக்டு படி. அப்போது தலைமுறை வந்து அவங்க சும்மா சீடி மட்டும் விட்டுட்டு இருந்தால் சரியாகுமா? அப்போ அந்த பொண்ணு சொன்னது பத்திரிகையாளர் சும்மா சொல்லிச்சா? என்னங்கடா இது? ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஏதோ ஒன்று அந்த பொண்ணுக்கு ஒரு வேலை மாதிரி ஏதோ கொடுத்து ஏதோ ஒரு சைடில் அங்கன்வாடி அந்த மாதிரி கொடுத்து இவங்களை வந்து ஏதோ ஒரு பண்ணி அந்த மாதிரி பண்ணணும். அதை பண்ணல, மாறா ஓடி ஒளிய சொல்லிட்டாங்க. இந்த பொண்ணு பேட்டி கொடுத்துருக்கு. அப்போ அதெல்லாம் பொய்யா? இதுதான் திராவிட மாடல் போல். பெண்களை இழிவுபடுத்துகிற, அவமானப்படுத்துறது, அப்புறம் தலித்துகளுக்கு கேட்டால் சமூக நீதிங்கிறது. வேடிக்கையான வினோதமான நபர்கள் அந்த காலத்துலேருந்து. இதை இன்னும் நம்பிட்டு ஓட்டை போட்டுட்ருக்கான் பாருங்க. அந்த தமிழனுங்களை தான் சொல்லணும். பொறுத்த நன்றி.